Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி அன்று சிவன் கோவிலில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சிவன் கோவிலுக்கு போகிறவங்க இந்த தவறை செய்யாதீர்கள், முழு பலனும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் சிவன் கோவிலுக்கு எல்லோருமே செல்வார்கள். அங்கு இரவு கண் விழித்து அங்கு நடக்கக்கூடிய அந்த 4 கால பூஜைகளிலும் நிறைய பேர் கலந்துக்கிருவீங்க. அந்த மாதிரி சிவன் ஆலயத்தில் அன்றைக்கு நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பொதுவாக வீட்லேயுமே நீங்கள் அந்த சிவராத்திரி அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். முக்கியமாக கோவிலில் நீங்கள் சில விஷயங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கண் விழிக்கணும் அப்படின்னு சிவன் கோவிலுக்கு சென்று விட்டு நீங்கள் இதையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த விரதத்தின் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதெல்லாம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிலர் உபவாசமாக இருப்பார்கள். எதுவுமே சாப்பிடாம தண்ணீர் மட்டும் அருந்தி இருப்பாங்க. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் மறுநாள் காலை வரைக்கும் அந்த பட்டினியாகவே இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த விரதத்தின் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த 26ஆம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து மறுநாள் 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் அந்த வயதானவர்கள் அல்லது இந்த விரதம் இருக்க முடியாதவர்கள் நீங்கள் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்ளலாம். பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். சிலர் பார்த்திங்கன்னா சுத்தமாக அவங்களால பட்டினியாக இருக்க முடியாது. அப்படி இருப்பவங்க நீங்கள் சாப்பிட்டு கொண்டே நீங்கள் தாராளமாக இந்த விரதம் இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், சால கிராமம், மூர்த்தங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதே போல் சிவலிங்கம் அல்லது சிவன் படத்திற்கு வில்வ இலை வைத்து கண்டிப்பாக வழிபட வேண்டும். அது மட்டும் கிடையாது, அன்றைய தினம் சிவ நாமங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, இந்த மாதிரியான சிவ நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த பூஜையின் போது நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா முதல்ல அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் அமைதியான முறையில் அமர்ந்து அந்த அபிஷேகங்களுக்குரிய பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு சிவனின் மந்திரத்தை மட்டுமே சொல்லிக்கொண்டு அந்த கோவிலில் அமைதியாக இருங்க. நீங்கள் எல்லாரோடையும் போய் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அந்த விரதத்திற்கு எந்த பலனும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் இடம் உங்களுக்கு முண்டி அடிச்சுட்டு போய் சிவனை பார்க்கணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு இடத்துல தூரமாக நீங்கள் அந்த இடத்துல இருந்தாலே போதும், நிச்சயமாக அந்த சிவபெருமானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு தெரியல உனக்கு தெரியல இந்த மாதிரிலாம் நீங்கள் நிம்மதியை கெடுத்து கொள்ளாமல் அமைதியாக ஒரு சிவ ஆலயத்தில் நம்ம இருந்தாலே போதும். அந்த இடத்துல போய் அமர்ந்து அங்கே நடக்கக்கூடிய அந்த பூஜைகளை கண்ணால் பார்க்க முடியாட்டாலும் மனமாற நீங்கள் தரிசித்து அந்த பூஜை சவுண்டு, அந்த பாடல்கள், அந்த மணி ஓசைகள், அதில் தீபாராதனை காட்டக்கூடிய அந்த சத்தங்கள் எல்லாவற்றையும் மனமாற நீங்கள் தரிசிச்சுட்டு ஒரு ஓரமாக இருந்தாலே போதும். நிச்சயமாக அந்த சிவனின் அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பூஜைக்கு உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்னா அதை செஞ்சு கொடுங்க. இப்போ அந்த மாலை கட்டி கொடுப்பது, அந்த அபிஷேக பொருட்களை எல்லாம் சேர்த்து கொடுப்பது, அதே போல் பிரசாதங்கள் கொடுப்பது. உங்களால் பிரசாதம் வந்து தயார் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா அதையும் வந்து செய்யுங்கள். பிரசாதம் கொடுக்கறத வேண்டான்னு சொல்லக்கூடாது. கோவில் பிரசாதம் விரதமாக இருந்தாலும் கொஞ்சமாக வாங்கி நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கோவிலில் வந்து வேண்டாம், எதையுமே கொடுக்குறத நம்ம வந்து வேணான்னு சொல்லக்கூடாது. வாங்கி அடுத்தவங்களுக்காவது நீங்கள் கொடுத்துட்டு கொஞ்சமாக அதை வந்து சாப்பிட்டு கொள்வது ஒரு தவறும் கிடையாது. அதனால் நீங்கள் பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த பூஜை பாத்திரங்கள்லாம் நீங்கள் வந்து சுத்தம் செய்து கொடுப்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும், சிவனின் அருளை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரியான வேலைகள் வந்து நீங்கள் செய்யுங்க. தண்ணீர் பிடித்து கொடுப்பது அபிஷேகத்திற்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். அதே போல் இப்போ என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து அந்த பூஜையெல்லாம் இருந்துட்டு அந்த 4ஆம் கால பூஜையில் வந்து அவங்க வந்து கிளம்பி வந்துடுவாங்க. 3 கால பூஜையுமே இருந்து பார்ப்பாங்க. அந்த 4ஆம் கால பூஜையில் சிலர்லாம் வந்து வீட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் வந்து அந்த 4 கால பூஜையுமே பார்த்துட்டு வீட்டுக்கு வருவது உங்களுக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கோவில் ஒருத்தவங்க இப்போ ஒரு சிவன் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கோவில்கள் ஊரில் இருக்க எல்லா சிவன் கோவிலுக்கும் ரவுண்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த கோவிலில் போய் தலையை காட்டுவாங்க, அந்த கோவிலில் போய் தலையை காட்டுவாங்க, இங்கே வந்து திரை போட்டாங்க நம்ம அந்த கோயிலுக்கு போவோம் அப்படின்னு இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு அந்த பலனை வந்து கொடுக்காது. இப்போ ஒரு கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த கோவிலில் ஒரு குறைந்தபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரமாவது அமர்ந்து சிவனை நினைத்து அந்த முழுமையான தியானத்தில் நம்ம இருந்தால் மட்டும்தான் அந்த சிவனின் ஆற்றலை உங்களுக்கு உணர முடியும். அந்த விரதத்தின் மகிமையை உங்களால் உணர முடியும். சிவ அருளை உங்களால் பெற முடியும். அதனால் எல்லா கோவிலுக்கும் போய்கிட்டே இருக்காதீங்க. ஒரு கோவிலில் நம்ம சிவனை தரிசித்தாலே போதும். அங்கே திரை போட்டாங்க அப்படின்னா மனசில் வந்து சிவனை நினச்சி ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து இருந்து அந்த சிவன் கோவில்லையே தரிசனம் வந்து செய்யுங்கள். அங்கு கோவில்களில் சொல்லக்கூடிய அந்த கதைகள், சிவராத்திரி பாடல்கள், பஜனைகள் இதிலெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் சாப்பிட்டுட்டு அந்த பக்தர்கள் அப்படியே போட்டுட்டு போயிட்டா அவற்றை வந்து சுத்தம் செய்ய நீங்கள் வந்து உதவலாம். இது வந்து மிகப்பெரிய அந்த சிவ புண்ணியத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் உதவி வந்து செய்யலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கோவிலில் போய் உட்கார்ந்து கொண்டு ஃபோனை பார்க்குறது, படம் பார்க்குறது, பாட்டு கேட்குறது, காமெடி நிகழ்ச்சியெலாம் பார்க்குறது, பக்கத்தில் இருக்கிறவங்களோடு சேர்ந்துக்கிட்டு ஊர் வம்பு பேசுகிறது, கதை பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி புரணி பேசுவது, இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து செய்யாதீர்கள். இது வந்து ஒரு பலனுமே உங்களுக்கு வந்து கொடுக்காது. ஏன்னா நம்ம கண்ணு விழிக்கணும், பொழுது போகலை, நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சிலர் வந்து படம் பார்ப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. கண்ணு முழிச்சா போதும் நம்ம சிவராத்திரிக்கு அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு. அப்படி கிடையாது. சிவ சிந்தனையில் நீங்கள் வந்து இருக்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். யாரை பற்றியும் குறை சொல்லாமல் நிந்திக்காமல் நீங்கள் வந்து இந்த சிவராத்திரியில் இருந்தால் மட்டும்தான் அந்த முழு பயனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் அன்றைக்கு அந்த தீய பழக்க வழக்கங்கள், கேளிக்கைகள் இதிலெல்லாம் ஈடுபடக்கூடாது. அசைவத்தை முழுமையாக தவிர்க்க வேண்டும். மது, புகை இந்த மாதிரியான தீய பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரிலாம் செஞ்சாதான் அந்த சிவனின் அருளை நீங்கள் வந்து முழுமையாக பெற வேண்டும். முழுமையாக சிவனிடத்தில் உங்களை ஒப்படைத்து என்னுடைய எளிமையான வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அன்பையும் அருளையும் எனக்கு வழங்க வேண்டும் இறைவா, உன்னுடைய அருளை தவிர உன்னுடைய அன்பை தவிர எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த தூய்மையான உள்ளன்போடு நீங்கள் பூஜை செய்ய வேண்டாம், எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு சிவன் கோவிலில் போய் ஒரு மூலையில் அமர்ந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவான்னு சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். நிச்சயமாக அந்த முன்னாடி முண்டி அடித்து லட்சக்கணக்கில் பூஜை செய்து அந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து சிவனுக்கு அருகில் இருந்து அந்த அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பார்ப்பவர்களை விட சிவனின் அந்த அன்பும் அரவணைப்பும் ஒரு மூலையில் அமர்ந்து அவரை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்ற உங்கள் மேல்தான் இருக்கும். அவரின் அந்த அருள் கடாட்சமும் முழுமையாக உங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பார். அதனால் நீங்கள் வந்து முழுமையான பக்தியோடு எந்த ஒரு பக்தர் வந்து சிவனை நினைக்கின்றாரோ அவருக்கு மட்டும்தான் அந்த சிவனின் அந்த முழுமையான அன்பையும் அருளையும் வந்து கொடுப்பார். அதனால் நீங்கள் இந்த விஷயங்களையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த தவறுகளையெல்லாம் செய்யாமல் சிவனை வழிபட்டால் நிச்சயமாக நீங்கள் சிவனுக்கு பிரியமானவராக மாறிவிடுவீர்கள். ஓம் நம சிவாய. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.